கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். எனது பெயர் வந்து சந்தோஷ்குமார். நான் திருநெல்வேலி மாவட்டம் புதியம்புத்தூரை சார்ந்தவன். இதுவரைக்கும் பதினஞ்சு தடவை பைபிள் வாசித்து முடிச்சிருக்கிறேன். பதினஞ்சு தடவையுமே GODependence மூலமாக தான் நான் வாசித்து முடிச்சிருக்கேன். நான் வந்து ஒரு சிறு வயதிலிருந்து ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் வளர்க்கப்பட்டவன். அப்படி இருந்த போதிலும் முழுவதுமாக, அதாவது இந்த கடந்த ரெண்டு வருஷங்களுக்கு முன்பு வரைக்கும் முழுவதுமாக நான் பைபிள் வாசித்து முடிக்கலை. அப்பப்போ புதிய ஏற்பாடு ஃபுல்லாக அந்த மாதிரி நீதிமொழிகள், சங்கீதம் இப்படி தான் ஃபுல்லாக வாசித்திருப்போம். முழுமையாக பைபிள் வாசிக்க முடியல. அப்போ நான் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி துபாயிலிருந்து ஒரு வேலை இல்லாமல் நான் ஊருக்கு போனேன். நான் வந்து போயிட்டு ஊருக்கு போயிட்டு ஒரு பொருத்தனை பண்ணேன். எனக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிச்சு அப்படின்னா நான் மூணு நான் முழுசாக பைபிள் படிப்பேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்ட்டு வந்து நான் ஒரு பொருத்தனை பண்ணேன். அதே போல் நான் பொருத்தனை பண்ணி ஒரு அஞ்சு நாள்லேயே எனக்கு வந்து நல்ல வேலை கிடச்சிச்சு. நான் மூணு மா மூணு தடவை மூணு மாதம் கண்டினியூஸாக விடாமல் படித்தேன். அதாவது மூணு தடவை முடித்தேன் மூணு மாதத்தில், ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தடவையும். அப்புறம் நான் இங்கே வந்து ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் வச்சு படித்தேன். எனக்கு வந்து அந்த படிப்பு மூலமாக, பைபிள் படித்தது மூலமாக நல்ல நன்மைகள் எங்கள் வாழ்க்கையில், நல்ல எங்கள் குடும்பத்துலேயும் சரி எனக்கும் சரி நல்ல நன்மைகள் நடந்துச்சு. நான் இப்போ டோட்டலாக பதினஞ்சு தடவை இந்த ரெண்டு வருஷத்தில் முடிச்சிருக்கிறேன். ஆண்டவர் வந்து ஒரு வீடு கட்ட கிருபை செய்தார். அது அதற்கும் நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். வெளிநாட்டில் பைபிள் வாசிக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயந்தான். ரூமில் நிறைய டிஸ்டர்ப் இருக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துலையும் நிறைய டிஸ்டர்ப் இருக்கும். நாங்கள் இந்த லஞ்ச் டைம் ஃப்ரீ டைமில் தான் வாசித்து முடிக்கிறது. அது மட்டும் இல்லை, பைபிள் எடுத்து பைபிள் வாசிக்க முடியாது. மொபைல் மூலமாக தான் பைபிள் வாசிக்க முடியும். ஏன்னா இருட்டில் வாசிக்க வேண்டியிருக்கும், திடீர்னு ட்ராவலில் வாசிக்க வேண்டியிருக்கும். அப்படி தான் வாசித்து முடித்தோம். இருந்தாலும் ஆண்டவர் என் வாழ்க்கையில் நல்ல கிருபை செய்தார். ஒரு வருஷம் வாசித்து முடிக்கும் போதில் எனக்கு வந்து நான் வேலைக்கு புது வேலைக்கு கேட்கவே இல்லை, ஆண்டவராக வழி திறந்தாங்க. முதல்ல வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை விட டபுள் வேலை, சூப்பர்வைசராகிட்டு வேலை கிடச்சிச்சு. இப்போ ஒரு நல்ல பொசிஷனில் நல்ல வேலையிலே இருக்குது. ஆண்டவர் கிருபை செய்திருக்காரு. நீங்களும் இதே போல் கண்டினியூஸாக பைபிள் படிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையிலும் சரி, உங்கள் குடும்பத்திலையும் சரி, எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, எனக்கு நடந்தது போலவே உங்களுக்கு நடக்கும். நான் கேட்காமலே நிறைய நடந்துச்சு, அதே போல் உங்களுக்கும் கேட்காமலே நிறைய நடக்கும். ஸோ ஆண்டவர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக, இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பாராக.
Thanks for watching. Like, share and subscribe GODependence YouTube channel.